ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட மாலதி மயில்ராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோ எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபநாசத்தில் இருக்கிற சொரிமுத்தையனார் கோயிலேருந்து தான். ஸோ இந்த கோயிலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். ஸோ ஒரு இரநூறு ஆண்டுக்கு மேலே பழமையான ஒரு பாரம்பரியம். ஆடி அமாவாசைக்கு வந்து பத்து நாள் நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போய் அங்கே தங்கி இருந்து வழிபட்டு அமாவாசையை சிறப்பாக கொண்டாடிட்டு வருவோம். ஸோ இதுக்கு ஒவ்வொரு ஒரு வருஷமும் அனுமதி வாங்குறது இப்போ சமீப காலமாக வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. நம்ம ஏற்கனவே போன வருஷம் நாங்கள் அனுமதி வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி டென்ட் எடுத்து மக்கள் தங்கி இருந்து திருவிழா கொண்டாடிட்டு எல்லாரும் ஒன்று கூடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் ஒன்று கூடுவாங்க. நம்பர் ஒன், இந்த கோயில் வந்து அறநி இந்து அரசமய அறநிலைத்துறை கீழே இல்லை. இது வந்து சிங்கம்பட்டி ஜமீன்தாரோட கோயில். ஸோ ஜமீன்தார் வந்து இந்த மாதிரி திருவிழா நடக்கணும், மக்கள் வரணும், இந்த மாதிரி சாமி கும்பிடணும், இந்த பாரம்பரியம்லாம் போற்றப்படணும் அப்படின்னு நினச்சாரு. அதனால இந்த திருவிழா நடந்துட்டுருக்கு. இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இந்த கோயில் வந்து காட்டுக்குள்ளே இருக்கனால ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க கிட்ட நம்ம வனத்துறையில் நம்ம வந்து அனுமதி வாங்கணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அனுமதியெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்டு இருந்தது பத்து நாள் போகிறதுக்கு. இப்போது சமீப காலமாக ஒரு நான்கு ஆண்டுகளாக தான் ஒரே பிரச்சனையாக இருக்குது இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கே. ஏன்னா அனுமதி மறுக்கிறாங்க. ரெண்டு நாள் தான் அனுமதி தருவோம், மூணு நாள் தான் அனுமதி தருவோம், நாங்கள் இயற்கையை பாதுகாக்கிறோம். இவங்க என்னென்ன காட்டுக்குள்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கே தெரியும். நாங்கள் இயற்கையை பாதுகாக்கிறோம், நீங்கள் வந்து தான் இதை அழிக்கிறீங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த மக்கள் போகிற மக்கள் வந்து அவ்வளோ அருமையாக இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக வருவாங்க. ஸோ இது வந்து இந்து சமய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான இடம். இந்த கோயில் வந்து பாரம்பரியமாக எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் நீங்கள் அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா தெரியும், எண்பது வருஷமாக வரேன், எழுபது வருஷமாக வரேன்னு ஒரு வயசான முடியாத தாத்தாலாம் வந்து நடந்து இதுக்குள்ளே வந்து உட்காந்து தங்கியிருந்து சாமி கும்பிட்டு போகிறார். அவர் சொல்கிறார், நான் என் காலம் காலமாக வரேன், எனக்கு அப்புறம் என் பரம்பரையில் இருக்கவங்கலாம் வருவாங்க, இந்த பழக்கம் வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு. நாங்கள் எப்பயுமே ஆடி அமாவாசைனா இந்த கோயிலுக்கு வருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாங்கள் எவ்வளோ போராடணும் அப்படிங்கிற வீடியோவும் இருக்குது. அந்த லிங்க்கும் நான் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோ, இதுக்கு இந்த வீடியோக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் கூட ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துட்டுருக்கு. ஆறு மணிக்கு மேலே தான் கோயிலுக்குள்ளே விடுவோம்னு நாங்கள் கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கிட்டு வந்துட்டோம் உயர்நீதிமன்றத்தில். இந்த கோயிலுக்குள்ளே வரதுக்கு தான் ஆறு மணிக்கு அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்கள் ஊரை விட்டு கிளம்பும் போதே இங்கே பாருங்கள் இந்த ஆர்கியூமெண்ட், இந்த வீடியோவும் இங்கே என்ன டிஸ்கஷன் நடக்குது அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். எங்கள் ஊர் ஆலங்குளம், ஆலங்குளத்துலேருந்து பாபநாசத்துக்கு போகிற வழி ஆலங்குளத்துலேயே செக் போஸ்ட் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கு யார் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா? கோயிலுக்குள்ளே தானே நீங்கள் ஆறு மணிக்கு போகணும்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் எல்லாமே நாங்கள் கிளம்புறோம், நாங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்க எங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் சேர்த்துட்டு நாங்கள் எல் எங்களோட லக்கேஜ்லாம் ஏற்றிட்டு போய் சேர்றதுக்கே ஒம்பது பத்து மணி ஆயிரும். நாங்கள் அதனால ஏர்லி மார்னிங் டிராஃபிக் இருக்காது அப்படின்னு கிளம்பி நாங்கள் போகிறோம். அப்படியே நீங்கள் உங்கள் ஆர்டர் படியே போகணுன்னாலும் நீங்கள் கோயில் கிட்ட போனதுக்கப்புறம் வன ஃபாரஸ்ட்டோட ஒரு என்ட்ரி இருக்கும், ரெஜிஸ்டரில் நம்ம என்ட்ரி பண்ணிட்டு தான் நம்ம வண்டி போவோம். அங்கே நீங்கள் ஆறு மணிக்கு முன்னாடி போய் நாங்கள் என்ட்ரி போட்டிருந்தோன்னா நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமாக தான் இருக்குது. இந்த அரசு வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது நீங்கள் ஆஃப்லைனில் ஏதோ ஆர்டரை வாங்கி வச்சுக்கிட்டு யாரையுமே எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ட்டு இது ஊரடங்கு மாதிரி தானே. நாங்கள் எங்கே போனால் உங்களுக்கு என்னங்க? நாங்கள் எங்கே போனால் உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏன் தடுத்து நிறுத்துறீங்க? தடு நீங்கள் தடுத்து நிறுத்தி இங்கே எதுக்கு செக் போஸ்ட் போட்டீங்க? உங்களுக்கு யார் திடீர்னு இங்கே ஒரு புதுசாக ஒரு செக் போஸ்ட் போட்டு போகிற வண்டிலாம் நிறுத்துறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? வனத்துறையோட பிரச்சனை பாபநாசத்தில் போய் தான் பிரச்சனை பண்ணோம். ஆலங்குளத்தில் எதுக்கு நீங்கள் வந்து செக் போஸ்ட் யாரை கேட்டு போட்டீங்க? போட்டுட்டு நீங்கள் வண்டியை விட மாட்டேன்னு உங்களுக்கு யார் அந்த ஆர்டர் கொடுத்தா? நீங்கள் எப்படி இந்த மாதிரி பண்ணலாம்? முதல்ல இந்த மாதிரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமையே இல்லை. ஆறு மணிக்கு கோயிலுக்குள்ளே அனுமதி, செவ்வாய்க்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அனுமதி அப்படின்னு சொல்லி நாங்கள் உயர்நீதிமன்ற கிளையிலேருந்து உத்தரவு வாங்கிட்டு வந்துட்டோம். மதுரையிலேருந்து ஆர்டர் வந்துருச்சு எங்களுக்கு, ஹைகோர்ட் ஆர்டர். எங்களுக்கு இந்த போராட்டம், நாங்கள் இதை எதிர்த்து போராடினப்பவும் எங்களுக்கு இது உதவி பண்ணுறதுக்கு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ, தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் வந்தாரா? இல்லை. ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் வந்து உதவி பண்ணாரா? இல்லை. இந்த மாநகர் இந்த ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் இருக்கார், அவரும் இந்த திருவிழாக்கு வருவார். இந்த இந்த போர்டில் இருக்க அவ்வளோ கவுன்சிலரும் இந்த திருவிழாக்கு வருவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் வந்து மக்களுக்காக போராடினாங்க. இந்த மக்கள் உங்ககிட்ட என்ன கேட்குறாங்க? ரோடு கேட்டாங்க, ரோடு கேட்டாங்க, நீங்கள் ரோடு போட்டு கொடுத்தீங்களா? எந்த வசதியுமே நீங்கள் பண்ணித்தரல. இந்த அரசாங்கம் கவர் எந்த வசதியுமே பண்ணித்தரல. ஆனால் இந்த இந்து சமயத்தை வந்து இந்து சமயத்தில் என்னென்ன இது இருக்கோ அதை பாரம்பரியத்தை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் இவ்வளோ கங்கணம் கட்டிட்டு சுற்றுறீங்க? நீங்கள் பெரியாரை ஃபாலோ பண்ணுங்க, நாங்கள் கடவுளை ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம். நாங்கள் எங்கள் பாரம்பரியத்தை நிலைநாட்டுறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் காலங்காலமாக போயிட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ புதுசாக ஒன்றும் போகல. நீங்கள் ஏன் புதுசாக வந்து பண்ணுறீங்க? ஏதோ நாட்டில் எல்லாமே நல்லபடியாக நடக்குதா? இந்த இந்த மக்களுக்காக இந்த இவங்க கேட்குறதே இது மட்டும்தான். நாங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அந்த ஒரு பத்து நாள் போய் திருவிழாவுக்கு போயிட்டு வருவாங்க. இவங்க வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. இப்போ மாதிரி அவுட்டிங் போகிறோம், நாங்கள் அந்த ரிசார்ட் போகிறோம், டூரு போகிறோம், ட்ரிப்பு. இவங்களுக்கு டூரு ட்ரிப்பு எல்லாமே இந்த ஆடி அமாவாசைக்கு சூரிய சொரிமுத்தையனார் கோயிலுக்கு போகிறது தான். அங்கே போயிட்டு டென்ட் அடித்து இருந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக இருந்துட்டு எல்லோரும் ஒன்று கூடி இருந்துட்டு, முக்கியமாக அதுதான் குடும்பமாக போவாங்க. ஒரு குடும்பம்னா அண்ணன் தங்கச்சி அக்கா அவங்க சொந்தக்காரங்க சொக்காரங்க எல்லாம் சேர்ந்து போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்துட்டு ஒரு இடத்துல தங்கி இருந்துட்டு வர்ற ஒரு ஒரு அருமையான விழாவாக வச்சுருந்தாங்க. இந்த ஜமீன்தார் இது அவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு இருந்தார் அவர் இருந்த வரைக்கும். அவர் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை. இந்த ஜமீன்தார் எந்த பிரச்சனையுமே வரவிட மாட்டார். அவ்வளோ சிறப்பாக இந்த நிர்வாகம் நடந்துட்டு இருந்தது. மறுபடியும் சொல்கிறேன், இது இந்து சமய அறநிலையத்துறை கீழே இந்த கோயில் இல்லவே இல்லை, புரியுதா? இது இதில் வந்து இந்த போலீஸ் இங்கே செக் போஸ்ட் போட்டு தடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆனால் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, இந்த ஊரில் சரி பண்ண வேண்டிய பிரச்சனை எவ்வளவோ இருக்குது. அதுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே இந்த சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை இந்த பாராளுமன்ற உறுப்பினரோ இவங்கெல்லாம் ஜெயிச்சு என்ன பண்ணுறாங்க? மக்களோட இந்த சின்ன கோரிக்கையை நிறைவே இந்த ப சுற்று வட்டார மக்களோட இந்த சின்ன கோரிக்கையை நிறைவேற்ற முடியல. இவங்கெல்லாம் என்ன வேலை செய்கிறாங்க மக்களுக்காக அப்படின்றது புரியவே இல்லை. இந்த இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க இந்த நகராட்சி பேரூராட்சியில் இருக்க தலைவருங்க கவுன்சிலருங்க எல்லாருமே வராங்க இந்த திருவிழாக்கு. யாராவது ஒருத்தர் ஒரு ஸ்டெப் எடுத்து இதை வந்து முன்னெடுத்து ஒரு போராட்டம் நடத்தி மக்களுக்காக இதை வாங்கி கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. இந்த எல்லா வருஷமும் இதில் வந்து ஒரே போராட்டமாக தான் போயிட்டுருக்கு.
இது வந்து ஒரு நாள் சபாநாயகர் அப்பா வந்து நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம் சார், நாங்கள் உங்ககிட்ட அனுமதியே கேட்கல சார், நீங்கள் என்ன கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோன்ட்டு இந்த மாதிரி போலீஸை போட்டு அராஜகம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உள்ளே போக விடாமல். ஆறு மணிக்கு முன்னாடி நாங்கள் உள்ளே நுழைஞ்சிருந்தா நீங்கள் வந்து எங்களை குற்றம் சொல்கிறது தப்பு. நாங்கள் ரெடியாகி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இன்னும் நிறைய பேர் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ஏற்றிட்டு போக போகிறோம் வண்டியில். அதுக்காக நாங்கள் ரெடியாகி போய்ட்டுருக்கோம். நீங்கள் எதுக்கு வண்டியை ஸ்டாப் பண்ணுறீங்க தேவையில்லாமல்? ஆ, எவ்வளோ பேர் கேரளாலேருந்து மண்ணு கடத்திட்டு வரான், என்னவோ திருடிட்டு வரான், அவனெல்லாம் விட்டுட்டீங்க. நீங்கள் செக் போஸ்ட்டில் பணம் வாங்கிட்டு விடுறீங்க. எத்தனை இப்போ பதிவு போடுறாங்க, மண் கனிம வளம் திருடப்படுது, கனிம வளம் கேரளாவுக்கு திருடப்படுது, மருத்துவ கழிவு கேரளாலேருந்து வந்து கொட்டப்படுது. அங்கெல்லாம் இப்படி செக் போஸ்ட் போட்டு இதெல்லாம் பிடிச்சிருக்கலாம்ல. நீங்கள் பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் சிறப்பாக வேலை பார்க்குறீங்க, நாங்களே உங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருப்போம். எல்லாமே நடக்குது, எல்லா திருட்டுத்தனமும் நடக்குது. ஆனால் அதெல்லாம் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு டைம் இல்லை. இதை போட்டுட்டு இதை ஒரு வேலையாக உட்காந்து இங்கே ஒரு செக் போஸ்ட் போட்டு நிறுத்தி மக்களோட நம்பிக்கையில் வந்து, அதாவது இறை நம்பிக்கையில் வந்து கை வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு புரியவே இல்லை. சரியா? ஆ, இதே வந்து நீங்கள் இது ஒரு இது ஒரு சர்ச்சோட ஒரு இதுவாக இருந்தால், இல்லை ஒரு மசூதியில் நடக்கிற ஒரு இதுவாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி தடுப்பீங்களா? சிறுபான்மையினர் ஓட்டு ஓட்டு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்து மக்களோட ஓட்டு உங்களுக்கு ஓட்டாக தெரியல. உங்களுக்கு அதான் இந்த ஆட்சியாளருக்கு அது தெரியல. கண்டிப்பாக இதுக்கு இந்த ஆட்சியாளருக்கு கடவுள் வந்து பதில் சொல்லுவார். இந்த நடக்கிற அநியாயத்துக்கெல்லாம் கடவுள் பதில் சொல்லுவாருங்க. எங்களுக்கு கடவுள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. சரியா? எதில் வேணாலும் ஆடலாம், ஆணவத்தில் மட்டும் ஆடவே கூடாது அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும். ம், அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த போஸ்ட்டுக்கு வருவாங்கங்க, திரும்ப வருவாங்க. ம், அப்போ வந்து உங்களுக்கு தெரியும். சரியா? இந்த அரசாங்கம் மக்களுக்கு நல்லதே செய்யலைங்க. நான் இப்போ கூட சமூக வலைத்தளத்தில் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு போட்டால், நம்ம நார்மலாக யாராவது ஒரு ஃப்ரெண்டுக்கு போட்டால் கூட get well soon, come fast, C பூர்ண குணமடைந்து விரைவில் திரும்பி வர வாழ்த்துகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி அந்த போஸ்ட்டில் போய் பார்க்குறேன், ஒருத்தர் கூட அந்த மாதிரி போடவே இல்லை. அதுதான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை. நீ நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கவே இல்லை. அந்த போஸ்ட்டில் போய் நீங்கள் நீங்களே எவ்வளோ போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு வந்து ஒரு உள்ளம், ஒரு நல்ல உள்ளம் கூட வந்து நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி போடவே இல்லை. படித்து பார்த்த ஆயிரம் கமெண்ட்டில் அப்படி தான் இருக்குது. இதுவே வந்து ஒரு உங்களோட லட்சணத்தை ஈஸியாக காட்டுது. என்ன நடக்குது இந்த நாட்டில், என்ன நடந்துட்டுருக்கு, மக்கள் எவ்வளோ கோவமாக இருக்காங்க, எவ்வளோ எழுச்சியாக இருக்காங்க அப்படின்னு காட்டுது. இந்த இந்த மக்களுக்காக உதவி பண்ண ஏதாவது ஒரு தலைவர் வருவாங்க, வரமாட்டாங்களா? ஆக்சுவலாக மக்களும் கடவுளும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உங்களோட இந்த அராஜகத்துக்கெலாம் வந்து கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கிற அன்றைக்கி தான் மக்களுக்கான தலைவன் என்னைக்கு வராரோ அன்றைக்கி தான் இந்த பிரச்சனைக்கெலாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு மக்கள் வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சொரிமுத்து ஐயனார் வந்து கண்டிப்பாக இதுக்கான ஒரு பலனை வந்து கொடுப்பார். நீங்கள் இப்படி தான் திருச்செந்தூரில் பண்ணீங்க. திருச்செந்தூரில் போயிட்டு நீங்கள் உங்கள் அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, ஏன் திருப்பதியில் காற்று கிடக்குறாங்களா? ஆமாங்க, நாங்கள் திருப்பதியில் நாற்பத்தெட்டு மணி நேரம் காற்று கிடந்து சாமி பார்த்துட்டு வரோம், எங்களுக்கு அதில் நம்பிக்கை, பெருமாளை பார்த்துட்டு வரதில்ல. அவங்க எவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் திருச்செந்தூரில் என்ன வசதி பண்ணி கொடுத்தீங்க? நீங்கள் என்ன தைரியத்துலங்க கம்பேர் பண்ணுறீங்க திருச்செந்தூரையும் திருப்பதியையும்? திருச்செந்தூரில் மேனேஜ்மெண்ட்டு சரியே கிடையாது. ஏன் ஒரு எப்படி ஃப்ரீ லைனில் காற்று கிடக்குறோம், ஆறு மணி நேரம் தண்ணி இல்லாமல் குழந்தைங்களுக்கு பால் இல்லாமல் காற்று கிடக்க முடியுமா? நீங்கள் என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்க? ஒரு காற்று இல்லை, ஃபேன் போட்டிங்களா? வெயிட்டிங் ரூம் போட்டு ஃபேனை போட்டு திருப்பதி மாதிரி நீங்கள் தரிசனத்தை ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதானே? முந்நூறுரூவா டிக்கெட்டு, ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டுன்னு நீங்கள் பிளாக்ல காசு வாங்குறதுக்கு தானே ரெடியாக இருக்கீங்க. ஆ, நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறேன் பண்ணுறேன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்கீங்க. கலசத்தை தானே திருடிட்டு இருக்கீங்க. உங்களோட எங்களுக்கு பெரிய தலைவலியாக தாங்க இருக்குது.